Welcome to Rajapalayam recipes. இன்றைக்கி வந்து நம்ம இந்த பேபி கார்ன் வச்சு தான் ஒரு பொரியல் மாதிரி பண்ண போகிறோம். அது ரொம்ப ஈஸி தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ பேபிகார்ன் எல்லாமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு எதுவுமே தேவையில்லைங்க இதுக்கு. என் ஃப்ரெண்டு வந்து ஒரு மேஜிக்கல் பொடி மாதிரி ஒன்று கொடுத்தாங்கங்க, இந்த பொரியல் பண்ணுறதுக்காகவே. இது எல்லா பொரியலுக்கும் நல்லா இருக்கிற மணி, இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இன்றைக்கி நம்ம இதில் செஞ்சு முதல்ல செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. சரி உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை இந்த இது பேபிகார்னை வந்து சூஸ் பண்ணேன். நான் வந்து பீன்ஸு, கேரட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அதில் எதுவுமே நீங்கள் வெங்காயம், தேங்காய் எதுவும் போட தேவையில்லை. சும்மா தாளிச்சிட்டு இந்த பவுட்ரு போட்டாலே போதும். எல்லாமே இதில் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது சீக்கிரமே வந்து ஒரு ஃப்ரை பண்ணாலே நல்லா வெந்துடும். இது நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பட்டர் போடுங்க, ரொம்ப பட்டர் வேண்டாம், ஒரு கொஞ்சம் அந்த டேஸ்ட்டுக்காக தான். பட்டர் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகட்டும். இதுக்கு தேவையானது வந்து இந்த அவங்க கொடுத்த அந்த மேஜிக்கல் பொடியும் கொஞ்சம் பொடிப்பு, அவ்வளோதான். சால்ட்டு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. இது குழந்தைங்கலேருந்து எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். இது வந்து ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கடலெண்ணெய் தான், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், அவ்வளோதாங்க. நல்லா சூடாயிருச்சு எண்ணெய். இப்போ இதை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இது பார்க்கவே நல்லா வித்தியாசமாக இருந்து சாப்பிட்டு பார்த்தா, அதனால தான் நான் ஒரு ஹோட்டலில் தான் நான் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நினச்சி பார்த்துட்டு இருக்கும்போது தான் இவங்க இந்த பவுட்ரு கொடுத்து விட்டாங்க, நந்திதான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்க. அவங்க இந்த மாதிரியெல்லாம் பவுட்ரு பண்ணுறாங்க, சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அவங்க நம்பர் தரேன், நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். உங்கள்கிட்ட எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க.
இதுக்கு நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக நல்லா ஃப்ரை ஆகட்டும். பார்த்துடலாம், கொஞ்சம் ஃப்ரை ஆகணுங்க. இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், பார்த்துட்டு போட்டுக்கலாம். இந்த பவுட்ரு மட்டும் கொஞ்சம் நம்ம தாராளமாக போடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம எதுவும் வெங்காயம் தேங்காய் எதுவுமே போட தேவையில்லை, எல்லாமே இதில் ஃப்ரை பண்ணி போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க அவங்க. சின்ன வெங்காயத்தை கூட அவங்க வந்து பவுட்ரு போட்டிருக்கேன் ரமணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சீக்கிரமே வந்து ஃப்ரை ஆகிடுது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட இது நீங்கள் கொடுத்து விடலாம். ஒரு ரசம் சாதம் ஒரு தயிர் சாதம்லாம் போட்டிங்கன்னா கூடவே வந்து ஒரு டூத்பிக் மாதிரி ஒன்று கொடுத்துருங்க. அப்போ வந்து அவங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், நானும் அப்படி தான் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துட்டாங்கன்னா சாப்பிட ஈஸியாக இருக்கும். உப்பு பார்த்துடலாம். ம் முழு தனியாக போட்டிருப்பாங்களாட்டுக்கு, நல்ல வாசம். ஸ்பைசின்னா இல்லை, அந்த தனியா காரம் சாட் மசாலா ஏதோ போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. இது அவங்க எப்படி பண்ணாங்கன்னு நான் கேட்கல. ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், லைட்டாக உப்பும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபினிஷ் ஆகிடுச்சு. நீங்கள் இதில் வந்து ரசம் சாதத்துக்கு சாப்பிட்டு மட்டும் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. நான் போன தடவை செஞ்சு பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. அதனால் ஐயோ வீடியோ எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மறுபடியும் உங்களுக்காகவே இது பண்ணேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து தெரியாதவங்களுக்கு தான் நம்ம சொல்கிறது. இதை நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ சீசன் நல்லாவே கிடைக்குது. பழமுதிரில் தான் இது வாங்கினேன். இப்போ வந்து கிடைக்குது, நிறைய கிடைக்குது. அதனால் ஒன்றுமே வே நீங்கள் நிறைய பொரியல் பண்ணுறதுக்கு இது மாதிரி கூட ஒரு தடவை குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுங்க. ரொம்பவே சூப்பராக சாப்பிட்டுட்டு வருவாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பேபிகார்ன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. உங்களுக்கு இந்த பவுட்ரு வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் நந்திதாவோட ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குது. காரம்லாம் இல்லைங்க, ஏன்னா குட்டீஸ்க்காகவே தான் இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவங்க. அதனால ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த அந்த பட்டர் போட்டு ஃப்ரை பண்ணுறதுனால தான் அந்த ஒரு ஸ்மெல் உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் கொஞ்சமாக பட்டர் போட்டிங்கன்னா அது ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக வருதுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.